ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome. நான் தான் அருணகிரிங்க. நேற்று ஃபுல்லாக வீடியோ எடுக்கவே இல்லைங்க. ஏன்னு தெரில, ஒரே மூட் அவுட்டாக இருந்துச்சு. காலையில் போகும்போது ஒன்றும் எடுக்கல. மறுபடியும் நான் வண்டி எதுவும் போகலைங்களா, ஃபுல்லாக இது பண்ணிகிட்டு இருந்தோம். ஒன்றுமே பண்ணலைங்க. நேற்று மீன்ஸ் ஆமாம், நேற்று தான். அதாவது இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனாம் தேதி பார்த்துட்டு இருப்பீங்கன்னா 1ஆம் தேதி பார்த்துட்டு இருப்பீங்க. நான் இப்போ எடுக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா 31. அப்போ நேற்றுனா 30ஆம் தேதி நடந்ததுங்க. ஒரே மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டேன் என்று சொல்லலாமா? இல்லைங்க, அது சும்மா அதை பற்றி சொல்லிட்டு நல்லா இருக்காது. சரிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக எல்லாம் நடக்கும். இருங்க, முன்னாடி வீட்டில் வரேன். நம்மளும் வீடியோ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலான்னு பார்த்தா போக போக ரொம்ப கம்மியாகிட்டு தான் இருக்குது. இன்னும் எடிட்டிங் இம்ப்ரூவ் பண்ணணும், வீடியோ ஆங்கிள்ஸ் நிறைய மாற்றணும். ஒரு ஆங்கிளை வச்சுட்டு ரொம்ப நாளாக ஓட்டிக்கிட்டு திரியிறேன். எங்கெங்கே போய் மாற்றுறது? ஃபோனு கையில் வச்சுட்டு அப்படியே பேசிட்டு போயிட்டுருக்கேன். இந்த ஆங்கிள் மாற்றணும்னா வேறு யாராச்சும் வேணும். அதனால தாங்க நம்ம ஆங்கிளையும் மாற்றலை, ஒன்றையும் மாற்றலை. கடையிலேருந்து வீடியோ எடுத்து போடலான்னா அது சரி விடுங்க, மறுபடியும் காரணம் சொல்ல விரும்பல. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணிடுறேங்க. சரி, இப்போ நம்ம ஜிம்முக்கு போயிட்டுருக்கோம். போயிட்டு முடிச்சுட்டு ஒன்று வந்து வரும்போது கண்டினியூ பண்ணுறேன், அப்படி இல்லைன்னா கடைக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேங்க. சரி, பார்க்கலாம். கடை பூட்டியாச்சுங்க. காலையில் எடுத்து வீடியோ அதுக்கப்புறம் இப்போ தான் எடுக்கிறேன். லைட்டு கூட போடல. இன்றைக்கி ஒரு வியாபாரம் இல்லைங்க, அவ்வளோதான். சரிங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.